விண்வெளி அப்படிங்கிற ஒண்ணு வானத்துல பார்க்கும்போது இருளா இருக்கும். அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட ஆச்சரியமான வினோதமான விஷயங்களையும் தாண்டி மர்மங்களும் மறைஞ்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத சில ஸ்பேஸ் ஃபேக்ட்ஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Tea Kadai Raja சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க வந்துறாங்க நண்பா. Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் சேகர். நம்ம பூமி சூரியனுக்குள்ள இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டு இருக்க, பூமி வந்து சூரியனுக்குள்ள போச்சு அப்படின்னா மொத்தமா எரிஞ்சு சாம்பல் ஆகிருமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உண்மையிலே சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பூமி நம்மளுடைய சூரியனுடைய வளிமண்டலத்துக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றாங்க. பூமி மட்டும் கிடையாது, நம்ம பூமியோட சேர்த்து நெப்டியூன் முதற்கொண்டும் நம்மளோட சூரியனுடைய வளிமண்டலத்துக்குள்ள தான் இருக்குன்னு சொல்றாங்க. புரியுற மாதிரி சொன்னா அப்படின்னா நம்ம சூரியனுடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது நெப்டியூன் வரைக்கும் எக்ஸ்பெண்ட் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான ரிசர்ச்சை நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. சூரியனுடைய வளிமண்டலம் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னும், இப்போதைக்கு நெப்டியூன் வரைக்கும் அதோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சு இருக்கிறதாவும், எதிர்காலத்துல இன்னும் இந்த சூரியனுடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது இன்னும் எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, சூரியனுடைய டாப் வளிமண்டலங்கள்ல நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது ஒன்னா இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்துல அந்த துருவ பகுதியில போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வானத்துல அரோராஸ், அதாவது நார்தன் லைட்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். கலர்ஃபுல்லா பார்க்கறதுக்கு வானத்துல அழகா தான் இருக்கும். பட் ஆனா இது நடக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது நம்ம பூமியை வந்து சேரும். அப்படி பூமியை வந்து சேரும் போது நம்ம பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம துருவ பகுதியில் ரொம்ப கொஞ்சம் வீக்கா இருக்கும். ஸோ அப்படி வீக்கா இருக்கக்கூடிய அந்த துருவ பகுதிகளில் அந்த சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது மீட் பண்ணும்போது வானத்துல நார்தன் லைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அரோராஸ் அப்படிங்கிற அந்த கிரீன் கலர் லைட் வானத்துல தெரியறதுக்கு ஒரு ரீசனா இருக்குது. பார்க்கறதுக்கு அழகா தான் இருக்கும் பச்சை கலர்ல. பட் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த தென் துருவம் வட துருவ பகுதிகளில் நம்மளால பார்க்க முடியும். ஆனா பூமியில மட்டும்தான் பார்க்க முடியுமா கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய Jupiter, வியாழன், அதுக்கப்புறம் நெப்டியூன் கிரகத்துல கூட இந்த மாதிரி நார்தன் லைட்ஸ் வந்து அதோடைய துருவ பகுதியில தெரியும் சொல்றாங்க. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா ஜூபிட்டரோடைய துருவ பகுதிகளில் எலக்ட்ரிஃபைட் ப்ளூ கலர்ல வந்து அந்த நார்தன் லைட்ஸ் தெரியும் சொல்றாங்க. நம்ம பூமியில வந்து ஒரு மாதிரியான பச்சை கலர்ல தெரியும், இங்க ஜூபிட்டர்ல வந்து அந்த எலக்ட்ரிஃபை ப்ளூ கலர்ல தெரியும் சொல்றாங்க. பட் ஆனா அது நம்ம பூமியில இருந்து நம்ம அந்த நார்தன் லைட்ஸை பார்க்குற மாதிரி ஜூபிட்டர்ல போய் பார்க்க தான் முடியாது. நம்மளுடைய பால்வெளி அண்டம் மில்கி வே கேலக்சில மட்டுமே கிட்டத்தட்ட நூறு மில்லியன் பிளாக் ஹோல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிளாக் ஹோல் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய மர்மமான ஒரு விஷயம் விண்வெளி ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட பிளாக் ஹோல் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இன்னொரு பிளாக் ஹோலோட வந்து மோதுமா, மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் வந்து யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஸோ இது சம்பந்தமா சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்பேஸ்ல ஒரு பொருள் அப்படிங்கிறது இன்னொரு பொருளோட நேரடியாக மோதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம், அது நடக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி அப்படின்னு சொல்றாங்க. அதே மீறி பாசிபிளி ஒரு பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இன்னொரு பிளாக் ஹோலை மோதுறதுக்கு நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த உண்டிகோல் இருக்குதுல, உண்டிகோல் எப்படி வந்து தூக்கி எறியுதோ அதே மாதிரி இன்னொரு பிளாக் ஹோலை வந்து இன்னொரு பிளாக் ஹோல் வந்து அப்படியே பக்கத்துல வரும்போது தூக்கி எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மோதுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஒருவேளை மோதுது அப்படின்னா ரெண்டு பக்கத்துல வந்து நெருங்கி வருது அப்படின்னா அது பைனரி பிளாக் ஹோலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்னா சேர்ந்து ஈர்ப்பு விசையினால ரெண்டு சுத்தி ஒன்னு ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்கோ அதை வந்து பைனரி ஸ்டார்ஸ்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி இது வந்து ஒன்னோட ஒன்று அதோட ஈர்ப்பு விசை மூலமா ஈர்த்துக்கிட்டு பைனரி பிளாக் ஹோலா வந்து ஒன்னோட ஒன்று சுத்த ஆரம்பிச்சிருன்னு சொல்றாங்க. பட் ரெண்டு பிளாக் ஹோலுமே ஒன்னோட ஒன்று சுத்திட்டு இருக்கும் போது அதுல அந்த ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்து அந்த ரெண்டு பிளாக் ஹோல்ல ஏதாச்சும் ஒரு பிளாக் ஹோலோடைய நிறைய வந்து இழந்துச்சு அப்படின்னா ரெண்டு பிளாக் ஹோல் ஒன்னா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னா மாறி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோலா கிரியேட் ஆகுறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் அப்படிங்கிறது space ல நடக்கிறது ரொம்ப ரேர் தான். பட் ஆனா நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நைட்டு மொட்டை மாடியில நின்று வானத்தை பார்க்குறோம் அப்படின்னா அந்த இருளில் அழகா நம்ம கண்ணுக்கு தெரிகிறது நிலவு அப்படிங்கிற அந்த ஒண்ணுதான். இந்த நிலவுல மனிதன் செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நிலவுக்கு மனிதன் அனுப்புன அப்போலோ மிஷின் தான். nasa பண்ண அந்த அப்போலோ மிஷின் மூலமா நிலவுல முதல் முதல்ல கால் தடம் பதித்த நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவரை தொடர்ந்து கிட்டத்தட்ட நிலவுக்கு இது வரைக்கும் பனிரெண்டு பேர் வந்து நிலவுல வந்து கால் தடம் பதிச்சிருக்காங்க. ஐ மீன் நிலவுக்கு வந்து போயிட்டு வந்திருக்காங்க. அதுல கடைசியா நிலவுக்கு போயிட்டு வந்த கால் தடம் பதிச்சு வந்த மனிதரை பத்தி நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? சோ அவரோட பேர் தான் ஹாரிசன் ஸ்மித் அப்படிங்கிற ஒருத்தர் தான் நிலவுல கடைசியா கால் தடம் பதிச்சவர். இது வரைக்கும் நிலவுல நம்ம வந்து கடைசியா கால் தடம் பதிச்சது அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டோட நம்ம நிலவுக்கு மனிதர்களை அனுப்புறதே ஸ்டாப் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது வருடங்களாச்சு நிலவுக்கு மனிதர்கள் போய். இந்த ஐம்பது வருஷத்துல நிலவுல நீல் ஆம்ஸ்ட்ராங் முத முதல்ல கால் தடம் பதிச்சார்ல, அந்த கால் தடமா இருக்கட்டும், கடைசியா நபரா கால் தடம் பதிச்ச ஹாரிசன் ஸ்மித் அப்படிங்கிற அவருடைய கால் தடமா இருக்கட்டும், இது ரெண்டுமே இன்னும் நிலவுல அப்படியே இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இது உண்மைதான். நிலவுல வளிமண்டலம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை, அதே நேரத்துல தண்ணீரும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல அங்க எந்த ஒரு காத்தும் இருக்காததுனால அங்க அங்க இருக்கக்கூடிய கால் தடங்களை அரிக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது. இந்த காரணத்தினால முதல் முதல்ல நிலவுல கால் தடம் பதிச்ச நீல் ஆம்ஸ்ட்ராங்கோடைய கால் தடமா இருக்கட்டும், கடைசி நபரா கால் தடம் பதிச்ச அவருடைய கால் தடமா இருக்கட்டும், இது எல்லாமே அப்படியே இருக்கும் நிலவு அழியிற வரைக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க நிலவுல கால் தடம் பதிச்ச கடைசி நபரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் space ஐ பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, நம்ம பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, நம்ம Tea kadai raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. நீங்க கொடுக்குற லைக் மூலமா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். பாய் பாய்.